Hi viewers, welcome to Om Sai Real Estate. நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா தார் ரோடு பேஸ் மேலே அமைஞ்சிருக்கிற ஒரு 2.5 ஏக்கர் விவசாய நிலம் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. இந்த 2.5 ஏக்கர் விவசாய நிலத்தை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம விவசாயம் பண்ணிக்கலாம். அது போக ரோடு ஃபேஸில் இருக்க அமைஞ்சிருக்கிற காரணத்தினால இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் கட்டுறதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஏரியா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. NH Pollachi to Coimbatore highway ரோடுக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. மெயினுக்கு பக்கத்தில் வந்து நீங்கள் ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு சூட்டபுள் ஆகும். பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் மெயின் ரோட்டுக்கும் பக்கமாகவும் இருக்குதுங்க, ஊருக்கு பக்கமாகவும் அமைஞ்சிருக்குது. மெயினாக வந்து உங்களுக்கு 3 ஃபேஸ் லைன் இருக்கிற ஏரியாவில் இருக்குது. உங்களுக்கு கமர்ஷியலாக வந்து நீங்கள் மாற்றுறதை வந்து ஈஸியாக வந்து இந்த லேண்டை கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து விவசாய நிலமாக இருக்குதுங்க. அதே மாதிரி ஃபுல் ஃபென்சிங் போட்டு வச்சுட்டிங்கன்னா பர்மனெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா பின்னும் பிறகு நீங்கள் வந்து விவசாயத்துக்கு யூஸ் ஆகும் உங்களுக்கு. இந்த மாதிரி கமர்ஷியல் பர்பஸ்க்கு நீங்கள் கம்பெனி கட்டணும் அந்த மாதிரி இருந்தாலும் யூஸ் ஆகுங்க. தார் ரோடு பேஸ்லேயே லேண்டை வந்து லொக்கேட் ஆகிருக்குது. ரெண்டு சைடு வந்து ரோடு ஃபேஸ் வந்துடுது. ஸோ நம்ம யாரு காட்டுக்குள்ளேயுமே போக வேண்டியதில்லை. நேரடியாக வந்து நம்ம லேண்டுக்கு போகிற அளவுக்கு ப்ராப்பர்ட்டி வந்து ரொம்ப பக்காவாக இருக்குங்க. டாக்குமெண்ட் வைஸ் ஆகட்டும், மற்றபடி ஏரியா வைஸ் ஆகட்டும், யாருக்காக இருந்தாலும் ப்ராப்பர்ட்டி பிடிக்கும். ப்ராப்பர்ட்டி வந்து டேரெக்டாக விசிட் பண்ணுறதுக்கு நம்ம ஓம் சாய் ரியல் எஸ்டேட்டுக்கு வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு contact பண்ணி நேரில் வந்து பாருங்கள். எம்டி லேண்டுங்க, நல்லா சமசதுரமாக இருக்குது. ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு உங்களுக்கு டேரெக்டாக வந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெரிஞ்சிடும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து லோ பட்ஜெட்டில் தான் கொடுத்துருக்கு. அதாவது இந்த ஏரியா பொறுத்தளவுக்கு லோ பட்ஜெட்டுங்க. பொள்ளாச்சிக்கு மிக அருகில் இருக்குது. பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் ஆச்சிப்பட்டி அப்படிங்கிற ஏரியா, ஆச்சிப்பட்டி ஏரியாவுக்கும் பக்கம் ரொம்ப பக்கமாகவே அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு கோவில்பாளையம் ஆச்சிப்பட்டி ஏரியாலாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா கமர்ஷியல் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ப்ராப்பர்ட்டி சம்மந்தமாக ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நம்ம நம்பருக்கு நீங்கள் contact பண்ணி கேட்டுக்கலாங்க. இதே மாதிரி ப்ராப்பர்ட்டி நீங்களும் வச்சுருக்கீங்க, நம்மளோட சேல் பண்ணணும், தோப்பு இருக்குது, எம்டி லேண்ட் இருக்குது, சேல் பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய ஓம் சாய் ரியல் எஸ்டேட்டுக்கு வந்து நீங்கள் contact பண்ணுங்கள். நாங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு நாங்கள் என்னென்னு பார்த்து கொடுத்துட்றோம். அதே மாதிரி வேறு ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு தேவைப்படுதுனாலுமே இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி இருந்தாலும் ஓகேங்க. இல்லை உங்களுக்குன்னு ஒரு நீட் இருக்குது, இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி நான் பார்த்துட்டு இருக்கேங்க, நம்ம சாய் ரியல் எஸ்டேட்டில் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் கால் பண்ணி கேட்கும் பொழுது உங்களுக்கு தகுந்த ப்ராஜெக்ட்ஸ் கண்டிப்பாக நம்ம கொடுக்குறோம். ஃபார்ம் லேண்ட்ஸ் எல்லாம் நிறைய நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குதுங்க. பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, ஆனைமலை ஏரியாவில் உங்களுக்கு எங்கே ப்ராப்பர்ட்டி வேணாலும் நம்ம ஓம் சாய் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.